முருகர்கிட்ட எனக்கு நிறைய விஷயம் நடந்திருக்கு. நான் கேட்டது எல்லாமே நடந்திருக்கு. என் லைஃபே முடிஞ்சிருச்சுன்னு இப்போ ஒன் வீக் முன்னாடி சொன்னாங்க எங்கள் ஊரில், நான் மீண்டே வர முடியாதுன்னு சொல்லிட்டு. நான் நினச்சி கூட பார்க்கல. நான் ஒரு வெள்ளியில் வேல் வாங்கி உண்டியில் போடுறேன், என்னை காப்பாற்றுன்னு சொன்னேன். அது மட்டும்தான். இங்கே வள்ளிமலை முருகரை போயிட்டு நான் கும்பிட்டு கீழே இறங்குறேன், ஒரு குட் நியூஸ், எங்கள் மேலே கேஸ் எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு பயங்கர சிக்கல் அது எனக்குமே, எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரில. எங்கள் ஊரே எங்களை பற்றி பிரபலமாக பேசிகிட்டு இருக்காங்க, நியூஸ்லேயும் போட்டுட்டாங்க, ஒரு இஷ்யூ நடந்துருச்சு, நாங்கள் நினச்சி கூட பார்க்கல இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு. அதை கூட என் முருகரை தான் கனெக்ட் பண்ணி என்னை காப்பாற்றி விட்டார். ஆனால் பிரபஞ்சம் பற்றி எனக்கு தெரியாது. நான் சாமி கும்பிடுவேன். ஃபஸ்ட்டுலாம் சாமியே கும்பிட மாட்டேன். அதுக்கப்புறமா தான் கனெக்ட் ஆனேன், சாமி கும்பிட ஆரம்பித்தேன், கொஞ்சம் வேலும் வச்சு வழிபட ஆரம்பித்தேன். என் லைஃபே மாறிடுச்சு. நான் ஒரு பஞ்சாயத்து தலைவர், அதை நினச்சி கூட பார்க்க முடியாதது ஒன்று. சில யூடியூப்லாம் பார்க்க மாட்டேன், டிவி பார்க்க மாட்டேன், சீரியல் பார்க்க மாட்டேன். மோஸ்ட்லி எனக்கு அந்த பழக்கமே கிடையவே கிடையாது. எல்லார்கிட்டையும் சொல்லுவேன், கொஞ்சம் இந்த மாதிரி ஹிஸ்ட்ரியெல்லாம் படிங்க, பிரபஞ்சத்தை தேடி போங்க, ஜோதிடத்தை கொஞ்சம் பாருங்கள், ஆனால் ஜோதிடத்தையே நம்பி வாழாதீங்க, உங்களுடைய கான்ஃபிடென்ட்டை வச்சு பா போங்க அப்படின்னு சொல்லுவேன். இன்னும் மேலும் மேலும் நீங்கள் கண்டிப்பாக அடுத்தடுத்து வேல் பூஜை நீங்கள் பிரபலமாக பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் மேம். கண்டிப்பாக இன்னும் ஈஸியாக நம்ம எப்படி மேம் யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகணும், அது கொஞ்சம் எல்லாருக்கும் சொன்னீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அருமை கேட்டுங்க, பிரபஞ்சத்தோட ஈஸியாக கனெக்ட் பண்ணுறது எப்படி மெடிடேஷன்லாம் இல்லாமன்றது ரொம்ப சிம்பிள் தான். வீட்டில் செடி வளங்க, மரம் செடி கூட பேசுங்க, எல்லாமே பிரபஞ்சத்தில் இருக்கிறது தான், கனெக்ட் ஆனது தான். நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்மளுடைய வீடு, குழந்தைகள், இல்லை ஃபோனு அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஜீவராசிகள் கிட்ட கூட நம்ம வந்து அட்டாச் ஆகிறதில்ல. ஜீவராசிகள், மரம், செடி கொடிகள் இன்னும் நிறைய இருக்குது. நம்ம வந்து கனெக்ட் ஆகாத விஷயங்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் பிரபஞ்சத்தோட இருக்கிறது தான். ஸோ பெஸ்ட்டு மரம் செடியோடு கனெக்ட் ஆகிறது. சிட்டி உள்ள இருந்தால் கூட இப்போல்லாம் வந்து பூங்கா இருக்குது, அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்காரலாம். அந்த பேர் ஃபுட்டில் நடக்கணும் அப்படின்னுவாங்க, செருப்பு இல்லாமல் அந்த புல் தரையில் நடக்கணும், அங்கே உட்காரணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா செடியை நல்லா நோட்டீஸ் பண்ணீங்கன்னா அது சிரிக்கிறது கூட நம்மளால் வந்து நம்மளுக்கு உணர முடியும். இது எல்லாமே ஒரு விதமான யூனிவர்ஸ் கனெக்ஷன் தான். இப்படி இருக்கிறவங்களுக்கு மெடிடேஷன் கூட தேவையில்லை. ஸோ அதனால் இதை வந்து பண்ண ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களுக்கு மெடிடேஷன் இல்லாமலே யூனிவர்ஸினுடைய அந்த முழு அந்த பவரும் நம்மளால் எடுக்க முடியும். இது வந்து உடனே நடக்காது, கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிட்டே வரணும்.
மேம், என்கிட்ட ஒரு கேள்வி. நீங்க போகாத முருகர் கோயிலே இருக்காது. எனக்கு தெரிஞ்சு நீங்க போகாத முருகர் கோயிலே இருந்திருக்காது. அறுபடையில வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச முருகர் கோவில் எது, ஏன்?
அறுபடையில் ரொம்ப பிடிச்ச கோவில் ரெண்டு இருக்குது. திருச்செந்தூர் ஒன்று இருக்குது, பழமுதிர்ச்சோலை ஒன்று இருக்குது.